ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனிஷா, இப்போ நம்ம பயணம் வந்து எங்கே போயிட்டுருக்கு?
நம்ம வந்து
கால் போன போக்கிலே போகலாம்.
திருநெல்வேலி டு சென்னை.
ஆமாம், Nellai To Chennai. சொந்த ஊரிலிருந்து வந்த ஊருக்கு போகிறோமோ?
ஆமாம்.
ஆமாம், போயிட்டுருக்கோம். இப்போ பாப்பா வந்து நம்ம வசுக்குட்டி வந்து இப்போ தூக்கத்துக்கு இருக்கா. சேன் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக செட்டில் ஆகிட்டான் ஜம்முன்னு. அவனுக்கு வசுக்குட்டி பாப்பா தான் அழகாக பெட்டில் சூப்பராக தூங்குறா. சுகமணி வெயிலுக்குள்ள நடக்கா இருக்கு.
நாங்கள் இது வரைக்கும் எங்களோட ஹிஸ்ட்ரியிலேயே வந்துட்டு உடனே போன இது இதுதான்.
ஆமாம், ஏன்னா நிறைய அங்கே எனக்கும் வேலை இருக்குது. அனிஷாவுக்கு வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் எடுக்கணும்.
ஆமாம்.
டேட் வந்து மாற்றலாம், இருந்தாலும் சரி வேண்டாம், இதுக்கு போட்டு இது பண்ணிட்டு எடுக்கணும்.
ஆமாம்.
இப்போ மெயினாக வந்து எனக்கும் வேலை இருக்குது, அதனால் வந்து உடனே கிளம்பணும்னு சொல்லி கிளம்பியாச்சு. போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பாருங்க, எப்போ பார்த்தாலும் கார் தான் எங்களுக்கு வந்து எல்லாமே.
ம்.
என்னது வீடு ஒரு, அதாவது இப்போது நம்ம இந்த ஒரு கார் இருந்துச்சுன்னா ஒரு மாதம் கூட காருக்குள்ளேயே குடும்பம் நடத்தலாம், அந்தளவுக்கு சேஃப்டியாக இருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா செல்வராஜன் வீட்டில் எப்பவும் போல் நாட்டுக்கோழி, வெட்டக்கோழி. இன்னைக்கு
பின்னாடி ஒரு அடுப்பு செட் பண்ணிட்டா நமக்கு ஒரே இல்லை பத்தியா, ஒரு இல்லை.
ஒரே இல்லை பற்றி. ஆமாம் ஆமாம். இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி போன டைம் எல்லாமே சேவல். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டக்கோழி, நல்லா கரு முட்டையோட சரியான டேஸ்ட்டு. கொஞ்சம் அள்ளி வச்சு அப்படி சாப்பிட்டு வந்துட்டே இருக்கும். இனி வந்து இங்கேயே நிப்பாட்டி போட்டு இனி தான் சாப்பாடு சாப்பிடணும். இப்போதைக்கு சும்மா கறி மட்டும். அம்முட்டி உனக்கு வேணுமா? வசுக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தொண்டை வலியா என்னன்னு தெரியல, தண்ணி குடிச்சாலே
அவளுக்கு எச்சு விழுங்க முடியல.
ம் ம்.
அதுதான் தண்ணி குடிச்சாலே வலிக்குது அவளுக்கு.
ஆமாம், யாராவது பெரியவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது கமெண்ட் சொல்லுங்கள் என்ன காரணம்னு.
ஆமா.
ஆமாம், எச்சையும் முழுங்க முடியல, அந்த வாமிட். ஆனால் 2 நாள் வாமிட் எடுத்தது.
அது வந்து அவளுக்கு வாமிட் எடுக்கிற வர மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆமாம்.
அப்புறம் அந்த தொண்டையில வலிக்கிறது வந்து வாயில இருந்து எச்சையா வந்துட்டு இருக்கு.
ம். வேற இதான் இவ்வளோ இருக்குது.
ஆமா. ஆமா, எனக்கு தெரிஞ்சு இவளுக்கு வாமிட் எடுத்ததால ஒரே தொண்டை அறுத்துட்டு அப்படி இருக்கா, இல்லைன்னா சூட்டுக்கு வந்திருக்கா என்னன்னு தெரியல.
தொண்டை அரிச்சு அந்த இல்லை, இந்த ஃபீவரே வந்து சூட்டுக்கு தான் இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் நாங்கள் அங்கேருந்து ஊர்லேருந்து கிளம்பும்போது, சென்னையிலேருந்து கிளம்பும்போது ஷேனுக்கு ஃபீவரில் இருந்தா.
ஆமா.
அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரே நாள் தான். அவன் வந்து எதையும் தாங்கும் இதயம்.
ஆமா.
அவனுக்கு ஒரே நாளில் சிறப்பு கொடுத்தோன்னே அவன் தெளிவாயிட்டான். இவன் வந்து ரெண்டாவது நாள் இன்னைக்கு தெளிவாயிட்டான். இருந்தாலும் அந்த தொண்டை மட்டும் அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்து நம்ம வசுட்டி காய்ச்சல் அடிக்குமா? எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஒருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கா, எனக்கு காய்ச்சல் அடிக்கி. இது என்ன பழக்கம் மெண்டலு? ஒன்னதான் கிறுக்கு பையில கறி துங்கிறியா? தூக்கம் வந்துட்டோம்மா.
தூக்கம் வந்துட்டு கொஞ்சம் வாயை மூடிட்டு இருங்க, தொல்லை பண்ணாம.
சரிம்மா, கோவப்படாத, சாரி, மனுஷரப்ப. சரி, நீ அவள் தூங்கிட்டு நம்ம வந்து நிப்பாட்டும் போது சாப்பிடும்போது பார்ப்போம். ஒரு வழியாக நம்ம எங்கே வந்திருக்கோம் அனிஷா? இப்போ தான் மதுரைக்கே வந்திருக்குமோ?
ஆமா.
இப்போ இருங்க, அதுக்குள்ளே கறி வந்து ஃபுல்லாக எலும்பு தான் அடக்குங்க. என்னது இருக்கு? பாதி கறிகள். என்னம்மா என்ன பண்ணுறாம்மா?
பஸ்ஸுக்கு வந்து உழுங்க முடியலல்ல, அதனால சாப்பாடு நல்லா பசஞ்சு தண்ணி ஊத்தி அப்படியே குடிக்க போறாளாம் பஸ்ஸுக்கு.
ஆமாம் ஆமாம், அழகாக குடிப்பா. அப்படி அழகாக குடிக்கணும் சரியா? நீ இப்போ கஞ்சி குடிக்கலாம், அப்பா என்ன பண்ணுவேன்?
ம்.
உன்னை என்ன பண்ணுவேன்? எங்கே கூட்டு போவேன்?
அப்பா டாக்டர்கிட்ட கூட்டு போயிடுவாங்க. என்னம்மா? சரி போதும் போதும் வாசு, போதும் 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 போதும்மா, போதும்லே.
உனக்கு என்ன பண்ணும்? ஆ, அதை குடிச்சிரு. போதண்டே போதண்டே.
போதண்டே. சரி அம்முடி டாக்டருக்கு ஃபோன் அடிக்கிட்டா? ஃபோன் அடிக்கிட்டா? அப்போ வை, கொண்டா தண்ணி கொண்டா சீக்கிரம்.
அம்மாட்டான கொடுப்பேன்.
ஆ கொடுங்க பைத்தியம். சீக்கிரம் இதை குடிச்சிட்டீங்கன்னா பிள்ளைக்கு இதை குடிச்சிட்டு கஞ்சை குடிச்சிட்டு சிரப்பு நம்ம கார்லேயே கொடுத்துட்டு நேரே வீட்டுக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணும் டாக்டர்? என்ன பண்ணுவாங்க?
அவங்க சோறு கொடுத்து விட மாட்டாங்க.
ஊசி போட்டு சோறை கொடுத்துட்டு தான் விடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அடிப்பாங்க, ஒன்று மண்டையில் கொட்டுவாங்க. உனக்கு எது ஓகே? அம்மாட்ட சாப்பிட்றியா இல்லை டாக்டர்கிட்ட போய் சாப்பிட்றியா?
அம்மாட்ட சாப்பிடுறேன்.
ஆ சாப்பிட்ருமா அம்மா. என்னதுல ப்ளீஸு மெண்டலு.
தண்ணி ஊற்றினா சோறு இன்னும் நிறைய போடுவேன், பரவாயில்லையா? தண்ணி ஊற்றினா சாப்பாடு நிறைய போடுவேன்.
அப்புறம் சாப்பாடு அதிகமாக சாப்பிடணும்.
என்ன?
இனி நீ தண்ணி ஊற்றுனீன்னா சாப்பாடு அதிகமாக சாப்பிடணும், பரவாயில்லையா?
சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நிறைய சாப்பிடு.
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுருவாம.
பரவாயில்லையா?
இந்த சாப்பாடு மட்டும் செய்ய குடிச்சிரு. அப்படி கரைச்சி கொடு பிள்ளைக்கு, குடிச்சிரு.
இந்த நீனா நீ சிரி வாங்க.
உனக்கு
இந்தா இப்போ வசுவை பாருங்க எல்லாரும்.
சிரிக்கவே மாட்டேங்கலம்மா அம்மா. அழகா குடிப்பா. சூப்பர் அம்மு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக மாட்டேன்ப்பா. எல்லார்ட்டையும் சொல்லு, நான் அழகா குடிச்சிட்டேன்னு சொல்லு. எனக்கு காய்ச்சல் சரியாயிட்டு அழகா குடிச்சிட்டேன்னு சொல்லு. சொல்லு.
சொல்றேன்னா தாத்தா சொல்லுவேன்.
டாக்டர்கிட்ட அப்போ கூட்டு போகணுமா உன்னை? டாக்டர்கிட்ட கூட்டு போகணுமா? டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க அம்மு. டாக்டர்கிட்ட என்ன சொல்லுவா?
எனக்கு பசிச்சு
ஆ
நான் வாங்கி இருக்க மாட்டேன் சொல்லுவேன்.
ஆ வேற என்ன சொல்லுவா?
தொண்டை வலி
தொண்டை வலி சரியாயிட்டுன்னு சொல்லுவியா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு. என்னம்மா தொண்டை வலி?
அம்மா ஏன் போடுங்க அம்மா?
சரி பொறுமையா தரேன்.
பொறுமை பொறுமையா கூட பைத்தியம் அடிச்சிருக்கேன் உங்க அம்மைய கிறுக்கு.
வலிக்குதுமா?
பொறுமையா கூட பிள்ளைக்கு செவிட்டு பேத்தேன. வாசுக்குட்டி சூப்பர் அம்மு. அம்மு நீ தான் என் பிள்ளை.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயையோ சரி, தெரியாம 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 அம்மையை மன்னிச்சிருமா.
தெரியாம தெரியாம.
தெரியாம அம்மையை மன்னிச்சிரு. கொட்டிட்டாலம்மா பிள்ளை மேல.
நீ அம்மா பக்கத்துல வரணும். ஒரு மைல் தூரத்துல உட்காந்துருக்க.
அம்மா கிட்ட வந்துரு.
அம்மா பக்கத்துல, சரியா?
கொஞ்சமா கொடு நான் என் பிள்ளைக்கு. அம்மா சூப்பர். எவ்வளவு குடிச்சிருக்கா பிள்ளை பாப்போம். நிறைய குடிச்சிட்டாளா? இது மட்டும் குடிச்சிட்டீங்கன்னா பிள்ளைக்கு ஊசியே வேண்டாம். ஹாஸ்பிட்டல் எப்ப கூட்டு போக மாட்டேன். நல்ல பிள்ளைய குடிச்சிரு, சரியா? சரிப்பா சொல்லு.
சரிப்பா.
அம்முட்டி அழகா சாப்பிட்டியம்மா. எப்படி சாப்பிட்ட? இந்த அக்கா நக்கி பையல உன்னை நக்காதான் இருக்கு. இப்ப தொண்டை வலி சரியாயிட்டா பிள்ளைக்கு?
அவளுக்கு வலிக்கு வலிய பொறுத்துக்கிட்டு பண்ற.
சரியாவலையாம்மா?
அம்மாக்காக
அதான் பிள்ளைங்களை ஏமாத்திட்டு அப்பனுக்காக இல்லையோ?
அம்மாவுக்காக தானம்மா நீ சாப்பிட்டா?
அம்முட்டி அம்மாக்காக அப்பாக்காக சாப்பிட்டியா?
அம்மாக்காகவா அப்பாக்காகவா?
அம்மாக்காக சாப்பிட்டியா அப்பாக்காக சாப்பிட்டியா?
அம்மா.
அப்பாக்காக சாப்பிடலையாம்மா? அப்பா நீ சாப்பிடணும்னு எதிர்பார்த்தேன்ல, நீ சாப்பிட்டா தானே அப்பாவும் சந்தோஷமா சாப்பிடுவேன்.
இப்போ வயிறு நிறைஞ்சா வசுக்குட்டி கொஞ்சம் தெம்பாயிருவான்.
சொல்ல வச்சுக்கிட்டு நீ சாப்பிட்டா தானே அப்பா சாப்பிடுவேன்.
அம்மாக்காகவும் அப்பாக்காகவும் சொல்லு.
நீ சொல்லாண்டா கிறுக்கு மெண்டலு. நீ சாப்பிட்டாலே போதும்மா அப்பாவுக்கு. நீ சாப்பிட்டாலே சந்தோஷம். நக்காதான் நீ சாப்பிட்ட வாங்கி மெரிச்சவன மூக்குல
வசுக்குட்டிக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். தண்ணியில போட்டு கொடுத்தா.
பிடிக்குமாம்மா அம்முக்குட்டிக்கு?
நான் என்னன்னா வசுக்குட்டிக்கு நான் கஞ்சி கொஞ்சமா வச்சு கொடுத்து சின்ன வயசுல கொடுப்பேன். என்னம்மா
இப்ப பெரிய வயசு நீ நக்கினது போதுண்டே. அம்முட்டி நீ உனக்கு அப்பா சிரிக்கிறது பிடிக்குமா அம்மா சிரிக்கிறது பிடிக்குமா?
அம்மா கேது.
அம்மா தான் சொல்லுவா. அம்மா என்ன பண்ணாலும் அம்மா தான் இவளுக்கு.
நான் என் ஷேன் தான் என் பிள்ளை.
சேனா அம்மா தான் சொல்லுவா.
யாரு என் பிள்ளைம்மா?
பாப்பா பிள்ளைதான். பாப்பா பிள்ளைதான். அம்மா பிள்ளை.
நீ அம்மா பிள்ளையம்மா? பாப்பா யார் பிள்ளை?
அம்மா பிள்ளை.
பாப்பா என் பிள்ளையா? இப்போ
இல்லையா தண்ணி இல்லை.
தண்ணி எழுதுமாமா?
நான் என்னை வந்து பாப்பாவை மட்டும்தான் எங்கனாலும் தூக்கிட்டு போவேன். உன்னை தூக்கிட்டு போக மாட்டேன், உங்க அம்மையும் தூக்கிட்டு போக மாட்டேன். ரெண்டு பேரும் வீட்டில் அடங்க.
சரி சொல்லு.
சரி.
போ, கூட்டு போக மாட்டேன்.
போ.
ஏழு
கொஞ்சம் சோறு உள்ள போயிட்டுல இனிமே எல்லாம் பண்ணுவா வசு.
ஆமா சேட்டக்காரி கீழே இறக்கி விட்டுருவோம் உன்னை. சோறு திங்காம தான் அந்த கெதி இல்லாம இருந்திருக்க பத்தியா இவ்வளவு நேரம்?
ஆமா ஆமா.
சரி குடிச்சிருமா இதை மட்டும்? சரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன். நீ என் பிள்ளை இல்லைன்ட்டல, ஹாஸ்பிட்டல் கூட்டு போற, ஊசி போட்டு வந்துருவோம் கையோட லைட்டா.
அம்மா ஒன்ன விட மாட்டேன் சரியா? அம்மா நான் உன்னை பிடிச்சுக்கிடுறேன்.
நான் தூக்கிட்டு போவேன். டாக்டர்கிட்ட கொண்டு விட்டு வருவேன். டாக்டர்கிட்ட என்ன பண்ணுவா?
குடிக்க மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ சொல்லி
குடிக்க மாட்டான்னு என்ன பண்ணுவ
உனக்கு நான் இப்ப சிறப்பு கொடுத்துருவேன்.
சொல்லிக்கோ.
ஆ
சொல்லு.
சொல்லிக்கோ.
நீ இப்ப சிறப்பு கொடுப்பேனே, நீ குடிப்பியா குடிக்க மாட்டியா?
கொடுக்க மாட்டேன்.
அப்போ டாக்டர் கிட்ட கூட்டு போவனே.
அப்புறம் குடிச்சிடுவேன்.
வசூடி சாப்பிட்டு முடிச்சிட்டியா பிள்ளை?
சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
நீ தொடைக்காண்ட அவளே தொடைப்பா.
பாரு.
சூப்பர்மா. என்ன பண்றாமா?
வாய் கழுவுறேன்.
வாய் கழுவுறியம்மா? சூப்பர் அம்மு. அப்புறம் அழகி. சூப்பர். இன்னும் வாயில இருக்கே மெண்டலு.
பேசும். தடைக்கு வந்தா பேசும்.
ஒழுங்கா தேய்ச்சி கழுவு பைத்தியம்.
பண்ண மாட்டேன். வாய் கழுவு.
சரி, இனி வந்து இப்போ அடுத்து என்ன பண்ணோம்?
ம்.
என்ன பண்ணுவா அடுத்து?
கிறுக்கு சொல்லுவேன்.
அடுத்து சிரப் குடிப்பா பஸ்.
கிறுக்கு சொல்லுவியா? நீ என்ன அப்பா மட்டும் சொல்லாதான்னு சொன்னால, நான் இப்போ அப்பா ஒன்று சொல்றேன்னா அப்படி
சொல்லக்கூடாதுல்ல அப்பாவ.
ஏய், ஒழுங்கா என்ன வாய் கழுவிட்டு.
போதும் வாய்க்கல் உன்னது.
ஒண்ணு உனக்கு சேர்க்குவா சிரிச்சிட்டு இருக்காத. ஏய், நீ அப்பனா?
நான் அப்ப என்னல்ல
அண்ணா சி.
அப்ப ஏன் சிரிக்க அப்பா வந்துட்டு அப்படி சொல்ற.
அப்படிதானே சிரிப்பேன்.
உண்மையாவா?
உண்மையாதான்
கடிச்சிரு, அடிச்சிரு, அம்மா சொல்லி கொடுத்துருவேன், பாட்டிட்ட சொல்லி கொடுத்துருவேன், அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
சொல்லி கொடுத்துட்டு போ மெண்டலு.
அப்பாட்ட சொல்லி கொடுப்பான்.
அப்பா எங்க இருக்கான்?
எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. போ.
சரி, அப்பா எங்க இருக்கான்?
போ.
சரி, அப்பனா எங்க?
இங்கதானே இருக்கா, அவனுக்கு தெரியாதா?
உனக்கு நீ தானே அப்பன்னு சொல்லி கொடுப்பேன் என்ன? ஏன்னா நீ சாப்பிட்டல, அம்மாக்கு சாப்பாடு கொடுத்துட்டா, அப்பா ஊட்டி விட்டுட்டா, நீ பின்னாடி போயிடுறியா?
ஓகே.
நீ பாப்பா கூட்டு பின்னாடி போறியா? கொஞ்சம் கழிச்சு சரியா? அப்பா நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டினோடனே கொடு சாப்பாடு. பாப்பா கூட்டு போயிரு நீ, சரியா? ஆ, உண்மையா?
ஓகே. ஓகே.
உண்மையா? ஓகே மாமு. சரி, இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துக்க என்னம்மா. இப்போ வந்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சென்னை கிட்ட வந்து நெருங்கியாச்சு. நம்ம விழுப்புரம் கிட்ட வந்துட்டோம். மதியம் வந்து சாப்பிட்டாச்சு கறியை வச்சு நல்லா. இப்போ நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசத்தை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். கறியை வந்து சும்மாவே தின்னாச்சு வேற வேற. அனுஷாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசம் ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே?
ஆமா, நான் அதான் இப்ப சொல்ல வந்தேன்.
அப்படியா?
வாய்க்கு நல்லா புளிப்பா நல்லா இருக்கும். பாப்பாவுக்கும் பிடிக்கும் ரொம்ப.
ஆமாம், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. எனக்கு வந்து நல்லபடியாக வீட்டுக்கும் வந்து சேர போகிறோம். டன்னா எனக்கு தூக்கம் வந்துட்டுனே, கொஞ்ச நேரம் போட்டு படுத்துட்டா.
டன்.
நீ ஓட்டுறியா வண்டியே?
ம்.
விளங்குமா? <laughs> சரி, ஓகே, பாய் பாய்.
பாய்.